Welcome you all to my channel. I am A. Dhanasekar from Mettur.
இதை அடிப்படையாக வச்சுட்டு நம்ம ஒரு வளைகோடு வரைஞ்சோம் அப்படின்னா மூணு இம்பார்ட்டன்ட் டிப்ஸ் இருக்குது. அது என்னன்னு சொல்கிறேன். இதுவும் ஹையர் ஸ்டடீஸில் படிப்பீங்க. Absolute reaction rate theory. வணக்கம். இன்னைக்கு +2 கெமிஸ்ட்ரி லெசன் நம்பர் 7 வேதிவினை வேகவியல் பாடத்திலிருந்து மோதல் கொள்கை, COLLISION THEORY, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். ஒரு வேதி வினையானது ஏன் நிகழுது, அதாவது ஒரு வினைப்படு பொருள் இன்னொரு வினைப்படு பொருளோட சேர்ந்து வினையில் ஈடுபட்டு எப்படி இன்னொரு விளைபொருளாக மாறுது அப்படிங்கிற மிக முக்கியமான கான்செப்டே இந்த டாபிக் தான். ஓகே, அந்த வகையில் வினை வேகங்கள் பற்றி பல கொள்கைகள் விளக்கப்பட்டுள்ளது. அதில் நம்ம +2 போர்ஷனில் இருக்கிறது மோதல் கொள்கை, சிம்பிள் COLLISION THEORY. இது வந்து இருமூலக்கூறு வினைகளுக்கான மோதல் கொள்கை அப்படின்னு கூட அழைக்கப்படுது. அதாவது collision theory for bimolecular reactions. இதில் இந்த இருமூலக்கூறு அப்படிங்கிறது என்னன்னா, ஏ அப்படிங்கிற ஒரு வினைப்படு பொருள் இருக்கும், அது பிங்கிற இன்னொரு வினைப்படு பொருளோட சேர்ந்து நமக்கு விளைபொருளை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்தால் இதை வந்து நம்ம பைமாலிகுலர் அல்லது இருமூலக்கூறு வினைகளுக்கான மோதல் கொள்கை அப்படின்னு சொல்கிறோம். இங்கிலீஷில் சிம்பிள் COLLISION THEORY அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் நம்ம +2 பகுதியில் இருக்கிற ஒரு கொள்கை. அடுத்து நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ் போனீங்க அப்படின்னா அங்கே என்னென்ன கொள்கைகள்லாம் இருக்கும் அப்படின்னு பாருங்க. ஒரு மூலக்கூறு வினைகளுக்கான மோதல் கொள்கை. அதாவது இங்கே வந்து ஏதாவது ஒரு வினைப்படு பொருள் மட்டும்தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஏ அப்படிங்கிற வினைப்படு பொருள் இருக்கும், இது வந்து விளைபொருளாக மாறும். ஸோ இந்த மாதிரியான வினைகளை பற்றி படிக்கிற ஒரு கொள்கை வந்து ஒரு மூலக்கூறு வினைகளுக்கான மோதல் கொள்கை, collision theory for unimolecular reactions. அடுத்து பார்த்தீங்கன்னா தனி வினைவேக கொள்கை அல்லது இடைநிலை சேர்மம் உருவாதல் கொள்கை. இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, கிளர்வுறு அணைவு கொள்கை. இதை வந்து நம்ம ARRT அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் ஹையர் ஸ்டடீஸ்ல படிப்பீங்க. அப்சல்யூட் ரியாக்ஷன் ரேட் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஏ அப்படிங்கிற ஒரு வினைப்படு பொருளானது வினைப்பட்டு இடைநிலை பொருள் உருவாக்கும். இந்த இடைநிலை பொருளானது மறுபடியும் விளை பொருளாக மாறும். ஸோ இதன் அடிப்படையில் இந்த மூன்றாவது கொள்கை விளக்கப்பட்டிருக்கும். இந்த மூணு கொள்கைகள் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஒரு வேதிவினை வேகவியல்ல வினை எப்படி நடக்குது, என்ன வேகத்தில் நடக்குது, அதோட வேக மாறிலி என்ன, இந்த மாதிரி தகவல் எல்லாம் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இதில் நம்ம +2 போர்ஷனில் இருக்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மோதல் கொள்கை அல்லது எளிய மோதல் கொள்கை, சிம்பிள் COLLISION THEORY.
இது வந்து இருமூலக்கூறு வினைகளுக்கான மோதல் கொள்கையாக விளக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? சரி, நம்ம டாபிக் உள்ள போகலாமா? அதுக்கு முன்னாடி ஒரு மகிழ்ச்சியான தகவல். நம்ம சேனல் வந்து 1000 சப்ஸ்கிரைபர்ஸை தாண்டி ரன் ஆகிட்டு இருக்கு. தொடர்ந்து ஆதரவு வழங்கின உங்கள் எல்லாருக்கும் நம்ம சேனல் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் நன்றிகள். தொடர்ந்து பாருங்கள். இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது புது டாபிக்ஸ்லாம் தேவைப்படுது அல்லது இந்த டீச்சிங் மெத்தட் ஏதாவது மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருந்ததுனாலும் நீங்கள் வந்து இந்த வீடியோ கீழே அல்லது ஏதாவது ஒரு வீடியோ கீழே கமெண்டில் தெரிவிங்க, ஆல்டர் பண்ணிக்கலாம். அது உங்கள் சஜஷன்ஸ் வரவேற்கப்படுது. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மோதல் கொள்கை பொறுத்த வரைக்கும் மேக்ஸ் ஸ்ட்ராஸ் அதுக்கப்புறம் வில்லியம் லூயிஸ் இவங்க ரெண்டு பேர் வந்து தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. எப்போ எக்ஸ்பிளைன் பண்ணாங்க அப்படிங்கிற அந்த இயர்லாம் வந்து நான் பக்கத்தில் கொடுத்துருக்கேன் பாருங்க. 1916 மேக்ஸ் ஸ்ட்ராஸும் 1918 வில்லியம் லூயிஸும் இந்த கொள்கையில் தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த கொள்கையோட அடிப்படை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கொள்கையை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா 3 இம்பார்ட்டன்ட் டிப்ஸ் இருக்குது. அது என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது மோதல் வீதம். இது இசட் அப்படிங்கிற மோதல் மாறிலியை அடிப்படையாக கொண்டது. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது மோதல் விகிதம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிளர்வு ஆற்றலை அடிப்படையாக கொண்டது. அடுத்தது பாருங்க இட அமைவு காரணி. இது இட அமைவு கரணி அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து மூலக்கூறுகளின் திசை போக்கை அடிப்படையாக கொண்டது. இப்போ இது மூணையும் நம்ம ஒன் பை ஒன்னா கண்டுபிடிச்சோம்னா இந்த மோதல் கொள்கையை மிக எளிமையாக புரிஞ்சுக்க முடியும். இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் கவனிச்சுக்கணும் நீங்கள். மோதல் வீதமும் மோதல் விகிதமும் வேற வேற. ஓகேவா? மோதல் விகிதம் அப்படிங்கிறது எஃப் அப்படின்னு குறிக்கப்படும். மோதல் வீதம் என்னங்கிறத நம்ம அப்படியே பின்னாடி பார்க்கலாம். ஓகே, இந்த கொள்கை இப்போ எந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்டதுன்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு மிக முக்கியமான பேஸ் வந்து வாயுக்களின் இயக்கவியற் கொள்கை. இந்த கொள்கையை பற்றின சில முக்கிய கருதுகோள்கள் மட்டும் இப்போ நான் சொல்கிறேன். வாயுக்களின் கன அளவானது அது அடைக்கப்பட்டுள்ள கொள்கலனின் கன அளவை காட்டிலும் மிக மிக சிறிய அளவு கொண்டது. இப்போ அதுதான் பாருங்க, we vessel அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக இருக்கு. இந்த விஜி அப்படிங்கிறது V gas, volume of gas molecules. So இது கம்மியாக தான் இருக்கும், அதாவது புறக்கணிக்கத்தக்க அளவில் சின்னது. அடுத்தது ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, வாயு மூலக்கூறுகள் ஒன்றோடொன்று மோதும் பொழுது அதோட இயக்க ஆற்றல் பெரும்பாலும் மாறுபடாது. அதை தான் வந்து மீட்சியுள்ள மோதல் அப்படின்னு சொல்லுவோம், எலாஸ்டிக் கொலிஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஒரு கலனுக்குள்ள வாயு மூலக்கூறுகள் ஒன்றோட ஒன்று இடிச்சிக்கும் பொழுது அது இந்த நேர்கோட்டு இயக்கத்தை தான் மேற்கொள்ளுது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது இல்லாம வாயு மூலக்கூறுகள் பொறுத்த வரைக்கும் ஐடென்டிக்கல் மாலிகூல்ஸா இருக்கும், ஒரே மாதிரியான பண்பை, அதாவது சைஸு, அதுக்கு அடுத்தது எடை, இதெல்லாம் ஒரே அளவு இருக்கிற வாயு மூலக்கூறுகளாக தான் இருக்கும். அதான் வந்து நம்ம ஐடென்டிக்கல் மாலிகூல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் இந்த மோதல் கொள்கை விளக்குறதுக்கு நமக்கு தேவையான அடிப்படையான பாயிண்ட்ஸ். ஸோ அதை வந்து நான் இங்கே ஹைலைட் பண்ணியிருக்கேன்.
அடுத்து கவனிங்க, இந்த ரெட் கலர்ல ஒரு பாக்ஸ் போட்டிருக்கோம்ல, இது பாருங்க, இதுதான் வந்து வினைக்கலன். இந்த வினைக்கலன்ல நான் வந்து A2 அடுத்தது B2 இந்த ரெண்டு வினைபடு பொருட்களையும் ஒரு குறிப்பிட்ட அளவு கலனுக்குள்ள வச்சு அடைச்சிட்டேன். இந்த வினைக்கலனோட கன அளவு வந்து 1 லிட்டர் அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது இந்த கொள்கலனில் 1 லிட்டர் தண்ணி பிடிக்கும், அந்த அளவுக்கு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து 1 லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு கலன். இதில் A2வையும் B2வையும் நம்ம வினைபடு பொருளாக எடுத்துக்கிட்டோம். அப்படி பாருங்க, A2 ஆனது இந்த B2ஓட வினைப்பட்டு நமக்கு AB அப்படிங்கிற விளைபொருள் கிடைக்குது. இந்த ஈக்குவேஷனை சமன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு 2Aவும் 2Bயும் இருக்கு. அதனால இந்த AB முன்னாடி 2ங்கிற நம்பரை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டோம். ஓகே, ஸோ இது வந்து சமன்படுத்தப்பட்ட வேதி சமன்பாடு. அடுத்தது இப்போ நான் இந்த கலனுக்குள்ள ரெட் கலர்ல இருக்கிற டாட்டை A2 அப்படின்னும், இந்த ப்ளூ கலர்ல இருக்குல்ல இந்த டாட்டை வந்து B2 அப்படின்னு வச்சுட்டோம்னா A2 ஆனது போய் இந்த B2 மூலக்கூறுகள் மேலே மோதலாம், அல்லது B2 மூலக்கூறுகள் A2 மூலக்கூறுகள் மேலே மோதலாம். இது ஒரு பாசிபிலிட்டி. அடுத்தது வந்து ஒரு A2 இன்னொரு A2ஓட மோதிக்கலாம், அதே மாதிரி ஒரு B2 இன்னொரு B2ஓட மோதிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பலவிதமான மோதல்கள் இந்த வினைக்கலனுக்குள்ள நடக்கும். நமக்கு வினைபடு பொருளான A2 B2 இது ரெண்டும் மோதிச்சுனா தான் வினை விளைபொருள் கிடைக்கும். அப்போ நிறைய A2வும் நிறைய B2வும் எடுத்துக்கிட்டோம்னா மோதல் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் இங்க பாருங்க, வினை வேகமானது மோதல் வீதத்திற்கு நேர்த்தகவில் உள்ளது அப்படின்னு சொல்றோம். அப்ப நம்ம இங்க புதுசா ஒரு டேர்ம் கேள்விப்பட்டிருக்கோம்ல, இந்த மோதல் வீதம் அப்படின்னு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படி கவனிங்க, இந்த மோதல் வீதம் அப்படிங்கிறது இந்த கலனுக்குள்ள போயிடலாம். இங்க 1 லிட்டர் அளவுள்ள இந்த கலன்ல ஒரு வினாடிக்கு எத்தனை மோதல் நிகழும்? ஓகே, மோதல்களின் எண்ணிக்கை இதுதான் வந்து மோதல் வீதம். அதாவது 1 லிட்டர் கலன்ல ஒரு வினாடியில எவ்வளவு மோதல் நிகழுமோ அந்த மோதல் எண்ணிக்கைக்கு பேர் மோதல் விகிதம். ஓகேவா? சரி, அடுத்து இந்த மோதல் எண்ணிக்கை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மோதல் எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் அதாவது A2 அப்படிங்கிற துகள் எத்தனை இருக்கு, அதே மாதிரி B2 அப்படிங்கிற துகள் எத்தனை இருக்கு, அதனை பொறுத்தது தான் இந்த மோதல் எண்ணிக்கை. சப்போஸ் துகள்கள் கம்மியா இருந்துச்சுன்னா மோதல் எண்ணிக்கையும் கம்மியா இருக்கும், துகள்கள் அதிகமா இருந்தா மோதல் எண்ணிக்கையும் அதிகமா இருக்கும். அதனாலதான் நம்ம பாருங்க பக்கத்துல இந்த செறிவு அப்படின்னு ஒரு டேர்ம் இன்ட்ரடியூஸ் பண்றோம். அதாவது மோதல் எண்ணிக்கை அப்படிங்கிறது A2வின் செறிவு மற்றும் B2வின் செறிவு அல்லது வினைபடு பொருளின் செறிவுன்னு பொதுவாக நம்ம சொல்ல முடியும். அடுத்து மூணாவது பாயிண்ட் பாருங்க, நம்ம என்ன பண்றோம், மோதல் வீதம் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்றோம். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு வினாடியில 1 லிட்டர் கலன்ல எத்தனை மோதல் நிகழுமோ அல்லது மோதல் எண்ணிக்கை நிகழுமோ அதுதான் மோதல் வீதம், ஏற்கனவே சொன்னது. ஸோ மோதல் வீதம் வேணும்னா என்ன பண்ணணும், அந்த மோதல் எண்ணிலிருந்து தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ மோதல் எண்கிறது A2வையும் B2ஓட செறிவையும் சார்ந்தது.
அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன், square bracket A2 into square bracket B2 போட்டிருக்கேன். இதில் இருக்கிற இந்த மதிப்பளவுக்கு மோதல் வீதம் இருக்கும். அடுத்து இந்த ப்ரொபோர்ஷனாலிட்டி கான்ஸ்டன்ட்டை நம்ம ஈக்குவலாக கன்வெர்ட் பண்ணுவோம். அப்போ என்ன ஆகுதுன்னு பாருங்க. அப்போ இங்கே இசட் அப்படிங்கிற ஒரு மாறிலி புதுசாக வருது. ஸோ இதுதான் மோதல் மாறிலி. ஓகேவா? ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து இந்த ஈக்குவேஷனை நம்ம ஒன்றுன்னு வச்சுக்கலாம். மோதல் வீதம் is equal to Z into square bracket A2 into square bracket B2. அடுத்து இங்கே நம்ம வந்து கிளறூர் ஆற்றல் பற்றி பார்க்குறோம். கிளறூர் ஆற்றல். அப்போ வினைபடு பொருளான A2 மற்றும் B2 வினைப்பட்டு இந்த AB உருவாகணும் அப்படின்னா இந்த இடத்துல கிளறூர் ஆற்றல் எவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கிராஃப் பாருங்க. இங்கே வந்து YHல நிலையாற்றல் பொட்டன்ஷியல் எனர்ஜியும் XHல ரியாக்ஷன் கோஆர்டினேட் வினை நிகழ்த்தன்மையும் இருக்கு. இதை அடிப்படையாக வச்சுட்டு நம்ம ஒரு வளைகோடு வரைஞ்சோம் அப்படின்னா நீங்கள் வந்து எந்த ஒரு வினைபடு பொருள் R எடுத்துக்கிட்டாலும் அது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு குறிப்பிட்ட அளவு ஆற்றலை அடைஞ்சதுக்கு அப்புறமா விளைபொருளாக மாற முடியும். அப்போ அந்த வினைபடு பொருள் R ஆனது வினைபுரிவதற்கு கட்டாயமாக அடைய வேண்டிய குறைந்தபட்ச ஆற்றல் இருக்குல்ல, பாருங்க இந்த ஆரோ மார்க்ல இங்கே இண்டிகேட் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு பேர் தான் நான் வந்து கிளர் உரு ஆற்றல் அப்படின்னு சொல்றோம். ஸோ இதை வந்து நம்ம இங்கிலீஷில் எனர்ஜி ஆஃப் ஆக்டிவேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து EA அப்படின்னு சொல்றோம். ரைட். அடுத்தது பாருங்க, பக்கத்துல இன்னொரு டயக்ராம் இருக்கு. இங்கேயும் அதே நிலை தான். இந்த இடம் இருக்குல்ல, இந்த கருப்பு நிற கோடு. ஸோ இதை வந்து நம்ம கிளர் உரு ஆற்றல்னு சொல்லுவோம். இதை வந்து EA குறிக்கலாம். ஓகே, இப்போ ரெண்டு கிராஃபுக்கும் என்னதாங்க சார் வித்தியாசம் அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் கிராஃப்ல ப்ராடக்ட் வந்து வினைப்படு பொருளை விட கீழே இருக்கு. அதே மாதிரி செகண்ட் கிராஃப் எடுத்துக்கிட்டிங்கன்னா வினை விளைபொருளானது வினைபடு பொருளான இந்த ஆறை விட அதிக ஆற்றலை பெற்றிருக்கு. இதுதான் இந்த ரெண்டு கிராஃப்லையும் வித்தியாசம். ஸோ இதுல இருந்து வினை விளைபொருளுக்கு குறைவான ஆற்றல் இருக்கு அப்படின்னா இங்க வந்து ஆற்றலானது உமிழப்படும். நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த இடம் பாருங்க, இந்த ரெட் கலர் ரவுண்டு பாருங்க. இந்த இடத்துல வினைபடு பொருளை விட ஆற்றலானது வினை விளை பொருளுக்கு குறைவா இருக்கு. ஸோ அதனால இது வந்து வெப்ப உமிழ் வினை. அப்படியே ரெண்டாவது டயக்ராம் பாருங்க. இந்த இடத்துல வினைபடு பொருளான ஆரோட ஆற்றலை விட விளைபொருளுக்கு அதிக ஆற்றல் இருக்கு. அதனால இது வந்து வெப்ப ஏற்பு வினை.
வெப்ப ஏற்பு வினைனா எண்டோதெர்மிக், வெப்ப உமிழ் வினைனா எக்ஸோதெர்மிக். தெர்மோடைனமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு வினை வந்து நடக்குது அப்படின்னா அது வெப்ப ஏற்பு வினையாக இருக்கலாம் அல்லது வெப்ப உமிழ் வினையாக இருக்கலாம். இது ரெண்டை தவிர வேற ஒரு வினை கிடையாது. அப்போ ஒரு வினை வந்து வெப்ப ஏற்பு வினையாக இருந்தாலும் சரி வெப்ப உமிழ் வினையாக இருந்தாலும் சரி அது நடக்கணும்னா வினைபடு பொருளானது ஒரு குறைந்தபட்ச ஆற்றல் அளவு நிலையை அடையணும். அந்த குறைந்தபட்ச ஆற்றல் நிலையை தான் நம்ம கிளர்வுறு ஆற்றல் அப்படின்னு சொல்றோம். ஓகே, அப்போ மூலக்கூறுகள் நம்ம ஒரு கலனில் வச்சு அடைக்கிறப்ப, அதாவது நம்ம இப்போ வினைபடு பொருள் எடுத்து ஒரு கலனில் அடைச்சிடுறோம். அப்போ அந்த வினைபடு பொருள் மூலக்கூறானது எவ்வாறு இந்த கிளர்வு ஆற்றலை அடைகிறது, அதை அடுத்தது பார்க்குறோம்.